திருவாசகம் புணர்ச்சி பத்து. தன் உடல் மனம் ஆகியனவற்றை முற்றும் முழுதாக பரம்பொருளுக்கே ஒப்படைத்தல் என்பதுதான் புணர்ச்சி பத்து. அந்த நிலையை அடைவதற்காக மாணிக்க வாசகர் உருகி உருகி அந்த காலம் எப்போது வரும் என்று பாடும் 10 பாடல்கள். சுடர்பொன் குன்றை தோளாமுத்தை வாளா தொழும்புகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனே, கருமால் பிரம்மன் தடைப்பட்டு இன்னும் சாரமாட்டா தன்னை தந்த என் ஆரமுதே, புடைபட்டு இருப்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. ஆற்றகிலேன் அடியேன் அரசே, அவனிதலத்து ஐம்புலன் நாய சேற்றில் அழுந்தா சிந்தை செய்து சிவன் எம்பெருமான் என்று ஏத்தி ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றிப் புகழ்வது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பை விரும்பிலேனே ஆண்டு கொண்ட என் ஆரமுதை, அள்ளூர் உள்ளத்து அடியார் முன் வேண்டுதனை வாய்விட்டு அலறி விரையார் மலர்தூவி பூண்டு கிடப்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. அல்லிக் கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லி பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லிக்கனியை தேனை பாலை நிறைநின் அமுதை அமுதின் சுவையை சொல்லிப் புணர்வது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திகழத் திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகழப் பரந்தும் காணமாட்டா அம்மான் அம்மா நிலம் முழுதும் நிகழப் பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆ ஆ என்று நீர்மையெல்லாம் புகழப் பெறுவது என்று கொலோ என் பொல்லா மணியை புணர்ந்தே. பரிந்து வந்து பரம ஆனந்தம் பண்டே அடியேற்கு அருள் செய்ய பிரிந்து போந்து பெருமா நிலத்தில் அருமால் உற்றேன் என்று என்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிலிர்ப்ப உகந்து அன்பாய் புரிந்து நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நினைய பிறர்க்கு அரிய நெருப்பே, நீரை காலை நிலனை விசும்பை தன்னை ஒப்பாரே இல்லாத தனியை நோக்கி தழைத்து தழுத்த கண்டம் கணைய கண்ணீர் அருவி பாய கைகூப்பி கடிமலரால் புனையப் பெறுவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நின்றும் கிடந்தும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தால் கூத்து நவிற்றி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொலோ என் பொல்லா மணியை புணர்ந்தே. தாதாய் மூஏழு உலகுக்கும் தாயே நாயேந்தனை ஆண்ட பேதாய் பிறவிப் பிணிக்கு ஓர் மருந்தே பெரும் தேன் பில்க எப்போதும் ஏதாம் மணியே என்று என்று ஏத்தி இரவும் பகலும் எழிலார் பாதப் போது ஆய்ந்து அணைவது என்று கொலோ என் பொல்லா மணியை புணர்ந்தே. காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கு எல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னை எனை ஆண்ட பார்ப்பான் எம் பரமா என்று பாடி பாடி பணிந்து பாதப் பூப்போது அணைவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.